ஸோ இனிஷியல்லாம் வந்து அவங்களுடைய தலையெழுத்தை மாற்றாது, ஓகேங்களா? ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. என்னடா நான் மட்டும் இருக்கேன் சரோ இல்லைன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நீங்கள் எங்கிட்ட சில கொஸ்டின்ஸ்லாம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது என்னுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏதாவது உங்களுக்கு என்ன கேட்கணுமோ கேளுங்க எங்கிட்ட அப்படின்ட்டு நாங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு சில பேர் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அதாவது எங்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சைடில் இருந்து உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அதில் முக்கியமாக ஒரு 4 கொஸ்டின்ஸ் திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அது என்ன கொஸ்டின்ஸ், அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்ல வருது, அந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கேட்குறது தப்பு கிடையாது, நாங்கள் தப்புன்னு சொல்லலை, ஏன்னா நாங்கள் தான் கேட்க சொல்கிறோம். ஸோ நீங்கள் கேட்டதெல்லாம் கரெக்டு தான். ஸோ என்னோட சைட்லேருந்து அந்த பதில் எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின், ஓகேவா? இவங்களை மேரேஜ் பண்ணி உங்களோட லைஃப் ஏன் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க? அதாவது சரோவை நான் மேரேஜ் பண்ணி என்னோடய லைஃப்பை நான் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டேனா? ஸோ இதை வந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ இதுக்கான என்னோட பதில் என்ன அப்படின்னா, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், சரி பரவாயில்ல, இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன். என்னோடய லைஃப் ஸ்பாயில் ஆகவே கிடையாது. ஸோ உங்களுடைய சைடில் இருந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். ஸோ இவர் கார்த்தியோட லைஃப் வந்து இப்படி ஆயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு, மற்றவங்க மாதிரி இல்லை, இவர் வந்து இந்த மாதிரி ஆயிட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையவே கிடையாது. என் லைஃப் இப்போ வரைக்கும் ஸ்பாயில் ஆகவே கிடையாது. நான் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். இனிமேலும் என் லைஃப்பில் நாங்கள் ஃப்யூச்சரில் நல்லா தான் இருப்போம், ஓகேங்களா? ஸோ என்னோடய லைஃப் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்பாயில் ஆக கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி ஸோ பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்கேன், ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணாமல் தப்பு தப்பாக முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் சரோ என் ஒய்ஃபாக வந்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு என் லைஃப்பில். ஸோ நான் ஒரு வேலை செய்கிறேன், ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து யோசித்து பண்ணேன். கூட என் பார்ட்னர் சரோ வந்து அதுக்கு வந்து ஐடியா பண்ணி, ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி, ஸோ நானும் அவங்களும் சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணி இப்போ வரைக்கும் அது நல்லா தான் இருக்கும். ஏதோ 1 2 ஸோ இதாக இருக்கலாம், மற்றபடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் லைஃப்பில் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. நான் எடுத்து வைக்கிற அடி ஒவ்வொன்றும் கரெக்டாக தான் போகுது. என் லைஃப்பில் வந்து ஒரு தப்பான கணக்காக எதுவுமே என் லைஃப்பில் முடியல. ஸோ அதனால் வந்து அவங்க என் வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம், அவங்கள நான் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய லைஃப் நல்லா தான் போயிட்டுருக்கு. அதில் எந்த ஒரு ஸ்பாயிலும் அவங்க பண்ண கிடையாது. சரிங்களா? அவங்க தான் என்னுடைய கரெக்டான பார்ட்னர்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் கரெக்டான பார்ட்னர்னால் எனக்கு சரோ தான். ஓகேங்களா? ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், பசங்களுக்கு இன்சியல் என்ன போடுறீங்க? இதை நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு என்னோட பதில் நான் சொல்லிடுறேன்.
அது லாஸ்டா சொல்லு அந்த மாதிரி.
சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின், அண்ணா உங்களுக்கும் உங்களோட வாரிசு ஒரு குழந்தை வேண்டாமா, ஏன் இப்படி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது எனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தான், நீங்கள் கேட்குறதுல எந்த ஒரு தப்பான ஒரு இதுவும் கிடையாது. கரெக்டு தான். ஸோ எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆனால் குழந்தை, அவங்களுடைய குடும்பம், வாரிசு அப்படிங்கிறது அது ஒரு ஒரு பந்தம், அது அப்படியே போயிட்டே இருக்கிற ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அது என் லைஃப்பில் நடக்கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தெரியும் அவங்க வந்து 2 பசங்க இருக்காங்க. ஸோ வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது அவங்களால அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணேன். ஸோ அதை வந்து அது நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ நிறையா ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா எப்படியோ ஒரு ஏதோ ஒரு மூலம் வந்து நம்ம குழந்தை பெற்றுக்கலாம். ஸோ அது இல்லை, டெக்னாலஜி டெவலப் நிறையா இருக்குது. ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா எனக்கு வேண்டாம். ஸோ பசங்க 2 பேர், நம்ம பசங்க 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களும் வளர்ந்துட்டாங்க. இன்னும் அவங்க வந்து நிறைய அவங்க லைஃப்பில் வந்து காலேஜ் போய் அவங்களுடைய ஒரு தொழில் அமைஞ்சு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி இதெல்லாமே இதை செய்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நான் ஒரு குழந்தை பெற்று அது மறுபடியும் வளர்த்தி, ஸோ அவங்களுக்கும் புதுசாக ஒரு குழந்தை வர்றவங்களுக்கும் இருக்கிற பசங்களுக்கும் ஒரு சின்ன பாண்டிங் இல்லாமல் போய் நெருக்க ஓகே இப்போ இருக்குன்னு வைங்களேன். ஸோ நாள் பட நாள் பட யாராச்சும் ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்க, ஏதோ ஒன்று அவங்களுக்கே ஒரு தோணுச்சு, ஏதோ ஒன்று பண்ணிச்சு அப்படின்னா ஒரு விரிசல் அவங்களுக்குள்ள. ஸோ அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி தான், ஓகேவா? இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால வந்தது அப்படின்னா ஸோ அதில் பாதிக்கப்படுறது நாங்களும் தான், குழந்தைகளும் தான். ஸோ அது பின்னாடி வர்றதை பற்றி நம்ம யோசிக்க முடியாது. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கே நம்மளே ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கணும், ஒரு பிரச்சனையை நம்மளே வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ எனக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஸோ வாரிசு எல்லாத்துக்கும் வாரிசு பெற்றுக்கணும், அவங்க குடும்ப விருத்தி ஆகணும் அப்படிங்கிறது பேசிக்கான ஆசை தான், எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கும் இருந்துச்சு, எனக்கும் இருக்குது. ஓகேங்களா? இல்லைன்னு நான் சொல்லலை, இல்லவே இல்லை அப்படின்னு நான் பச்சை போய் சொல்ல மாட்டேன். இருந்துச்சு. ஸோ அவங்க தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணேன். அதுக்கு அப்புறம் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. ஸோ அவங்களால இனிமேல் குழந்தை பெற்றுக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம போயிட்டு நீங்கள் புதுசாலாம் குழந்தை பெற்றுக்க வேண்டாம், ஸோ போதும், அவங்களே நமக்கு பசங்க, அவங்களே நம்ம வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கப்புறம் அந்த வாரிசு பெற்றுக்கணும், என்னுடைய வம்சம் வந்து இதாகணும் அப்படிங்கிறத வந்து நான் அந்த முடிவை நான் எடுத்துட்டேன். ஸோ ஓகேங்களா? மனதார, அதாவது என் சுயநலத்தோடு தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். யார் எதுவும் சொல்லி கொடுத்தோ இல்லை அவங்க வற்புறுத்தியோ என் ஒய்ஃப் வற்புறுத்தியோலாம் நான் வந்து இது பண்ணல. அவங்க கூட சொல்லுவாங்க, குழந்தை பெற்றுக்கலாம், உங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டாமா, வாரிசு வேண்டாமா, கண்டிப்பாக பெற்றுக்கலாம், இது எல்லாமே ஒரு ஆசை தானே, இது என்ன இந்த இது நீங்கள் ஏன் வேணாங்கிறீங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் கூட சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்போ கூட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நேத்து முந்தா நேற்று கூட சொன்னாங்க. ஆனால் நான் தான் இருந்துட்டு வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு வாரிசு வேண்டாம், பசங்க 2 பேர் இருக்காங்க, அவங்களே வளர்த்தி ஆளாக்கி அவங்கள வந்து செட்டில் பண்ணி விட்டாலே போதும், எனக்கு நீ புதுசாக ஒரு குழந்தை வேண்டாம், ப்ளீஸ் வந்து நீ இது திரும்ப திரும்ப என்கிட்ட நீ சொல்லாத, எனக்கு அது சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். யார்கிட்ட? என் ஒய்ஃப் கிட்ட. ஓகேங்களா? ஸோ அதை உங்ககிட்டயும் நான் சொல்லிடுறேன். ஸோ எனக்கு வந்து விருப்பம் இல்லைங்க வாரிசு பெற்றுக்கிறதுக்கு, போதும், பசங்க 2 பேர் இருக்காங்க, அவங்க தான் என் வாரிசு. ஸோ அவங்களே நான் வளர்த்தி அவங்கள நான் கரை சேர்த்தி விட்டால் போதும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அண்ணா நீங்கள் வந்து பசங்களை எப்படி பார்த்துக்கிறீங்க, அவங்க உங்களை வந்து எப்படி கூப்பிடுவாங்க, உங்களை ஏற்றுக்கிட்டாங்களா? ஸோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், வீடியோவும் பார்த்துருப்பீங்க, தம்பிக்கு எங்களுக்கெல்லாம் இருக்க பாண்டிங். ஸோ அந்த ஒரு ஒற்றுமை எப்படின்னா எங்களுக்குள்ளனா அவ்வளோதான், நான் தான் அப்பா, அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து நான் தெளிவாகவும் சொல்லிட்டேன், உங்களுடைய அப்பா இறந்துட்டாரு, ஸோ நான் இப்போ வளர்த்திட்டு இருக்கேன், நான் தான் இனிமேல் உங்களுக்கு அப்பா, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நான் தான் உனக்கு அப்பா, ஓகேவா அப்படின்னு 2 பேர்த்துக்கிட்டையும் தெளிவாக சொல்லிட்டேன். குழந்தைங்க கிடையாது, வளர வளர வந்து அவங்க வந்து மாறுறதுக்கு. ஸோ ஆல்ரெடி வளர்ந்துட்டாங்க, ஸோ தெளிவாக இருக்காங்க. ஸோ நானே எப்படி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணுமோ அப்படி சொல்லிட்டேன். ஸோ நான் வந்து அவங்களுக்கு ஸ்டெப் ஃபாதர் தான், இல்லைன்னு நான் சொல்லுறேன், வளர்ப்பு தந்தை தான். ஆனால் வளர்ப்பு தந்தைங்கிறது தந்தை தானே, அதுவும் தந்தை தானே. ஸோ அதுலேயே வந்து தந்தை மகன் பாசம் எல்லாமே இருக்கும், சரிங்களா? அதில் வந்து ஒருத்தர் சொல்லி இல்லைன்னா அவங்களுக்கே மனசில் தோணி ஒரு விரிசல் வரப்போகிறது இல்லை. ஏன்னா நம்ம வளர்த்துற விதங்கள் இருக்குது. நான் வந்து என் பெத்த எப்படி பசங்களை வளர்த்துவாங்க அந்த மாதிரி தான் நான் வளர்த்துறேன். ஸோ எனக்கு வந்து அதில் எந்த ஒரு வேற்றுமையோ நீங்கள் அப்படி இப்படின்லாம் நான் எதையும் நான் யோசிக்க மாட்டேன். அவங்களுக்கும் அதை வந்து உணர்த்துற மாதிரி எதுவுமே நான் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப பாசமாக இருப்பேன் அவங்க மேலே. ஸோ நான் என்ன காட்டுறேன், நான் என்ன அவங்களுக்கு செய்கிறேனோ அதுதான் எனக்கு திருப்பி கிடைக்க போகுது, சரிங்களா? நான் எப்படி பசங்களை வளர்த்தணுமோ அப்படி தான் வளர்த்துறேன். என்னுடைய பாசத்தை அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு நான் தான் அப்பா, சரிங்களா? இறந்த அப்பா வேற, வளர்த்திட்டு இருக்கிற அப்பா நான். ஸோ அவங்க தான் அப்பா. இனிஷியல் வேணா அவருடைய அப்பாவோட இறந்தவரோட பேர் வந்து சக்திவேல், ஓகேங்களா? அவரோட பேர் எஸ், அதனால இனிஷியல் வந்து எஸ் போடலாம், ஓகேங்களா? அதனால வந்து என்னோட இனிஷியல் நான் போடணும், ஏன்னா அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் பண்ணி எல்லாமே மாற்றிக்கலாம். இனிஷியல் மாற்றுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே வந்து நிறைய இது இருக்குது, நான் எல்லாமே கேட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம மாற்றி அது எனக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருந்துட்டு போட்டோம். எஸ் இருந்தால் என்ன, கே இருந்தா என்ன, என்ன இனிஷியல் இருந்தால் என்ன, பசங்க என் பசங்க அவ்வளோதான், சரியா? நான் எனக்கு சரோவுக்கு பசங்க 2 பேர் அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? ஸோ போதும். இனிஷியலில் தான் வந்து அப்பாவுடைய பையனுடைய வந்து பாண்டிங் இருக்கும், இனிஷியல் இருந்தால் தான் அப்பாவுக்கு ஒரு பையனுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இனிஷியல்லாம் வந்து அவங்களுடைய தலையெழுத்தை மாற்றாது, ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி வளர்த்துறோம், அவங்க எப்படி வளர்ந்து வாழ்க்கையில் வந்து எப்படி வெற்றி அடைகிறாங்க, அதுதான் அவங்களுடைய தலையெழுத்து மாறுமே தவிர ஒரு இனிஷியல் அதனால மாற போகிறதில்ல. அதனால வந்து நான் நல்லா அவங்க மேலே பசங்க பாசமாக தான் இருக்கேன், அவங்களே மேலே பாசமாக இருக்கிறாங்க. எனக்கு அவங்க தான் பசங்க, நான் அவங்களுக்கு நான் தான் அப்பா, ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஓகே ஆனால் எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க, உங்களுடைய அம்மா அவங்க எப்படி பசங்களை ஏற்றுக்குவாங்க, எப்படி ஏற்றுக்கிட்டாங்க, ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அது வந்து எப்படின்னா, அம்மா ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இவங்க தான் என் பேரனுங்க, இவங்களை வந்து நான் நல்லா வளர்த்தி என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களை நான் பார்த்துக்குவேன் எப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ நாங்களும் கூட இருந்தால் பார்க்குறோம். அம்மாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க மேலே பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து இல்லைன்னு யார் சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். சரிங்களா? அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப பாசம் இருக்குது பசங்க மேலே, ரெண்டு பேர்த்து மேலேயும் பாசம் இருக்குது. ஏன்னா நான் என்ன விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறேனோ அதை வந்து எங்கள் அம்மா ஏற்றுக்குவாங்க, அது எதுனாலும். சரிங்களா? ஸோ என் மேலே ரொம்ப பாசம் எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு. ஸோ நான் என்ன பண்ணாலும், இப்போ நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், வேணான்னு ஃபஸ்ட்டு கொஞ்சம் இது பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பசங்க இவங்க தாம்மா, எனக்கு இவங்களே போதுமா, வேறு புதுசாக நமக்கு யாரும் குழந்தை பெற்றுக்க வேணாமா, எனக்கு போதுமா வாரிசெல்லாம் இவங்க தாம்மா என் வாரிசு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அம்மாவும் அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னோ அதை ஏற்றுக்கிட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் அம்மா கேட்டுக்குவாங்க. ஏன்னா என்னோட சந்தோஷம் தான் முக்கியம். எனக்கு அதில் சந்தோஷம் இருக்குமா, இந்த வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் இருக்குது, ஸோ இந்த பசங்களோட இந்த நிம்மதியான வாழ்க்கை இருக்குது, எனக்கு இது போதுமா, இதில் உங்களுக்கு என்னம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் சந்தோஷமாக தான்மா இருக்கேன், உங்களுக்கு போதுமா அப்படின்னு நான் சொன்னதுக்கு, நீ சந்தோஷமாக இருந்தால் சரி, உன்னுடைய விருப்பம் என்னவோ அதை நீ செய், ஸோ அதுக்கு நான் எதாக இருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன், உன்னுடைய விருப்பத்துக்கு மாறா நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அம்மா அப்படிங்கிறத அம்மா என்கிட்ட எப்போ ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்காங்க, நடந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் எங்கேயாச்சும் வெளியே போனாலும் பசங்களை அவங்க தான் பத்திரமா பார்த்துக்குவாங்க. 2 நாள் 3 நாள் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் வர்றப்போ பசங்களை ஒரு வார்த்தை கூட ஆத்தா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னதும் கிடையாது, நேரில் வந்ததுக்கப்புறம் சொன்னதும் கிடையாது. ஏன்னா அம்மா ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. என்னை எப்படி சின்ன வயசில் குழந்தையில எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ, பையனை எப்படி பார்த்துட்டாங்களோ, அதே மாதிரி தான் அவங்களே பசங்களை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ஏற்றுக்கல அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்ல ஒரு சில பேர் கேட்கலாம், அந்த கொஸ்டினில் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை தான். ஆத்தாவும் பேரனுங்களும் நல்ல பாண்டிங், நல்ல ஒற்றுமையில் இருப்பாங்க. நாங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் வெளியே போயிட்டாலும் ஸோ அவங்களுக்குள்ள ஒரு இவங்க திட்டுறதோ, அம்மா திட்டுறதோ, பசங்களை திட்டுறதோ அப்படிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. 2 பேர் 3 பேருமே வந்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செய்வாங்க, டிவி பார்ப்பாங்க, அம்மா ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. எப்பவுமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஆத்த திட்டுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னா என்றைக்கும் சொன்னது கிடையாது. இனிமேலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க, யார் எப்படி என்னங்கிறது. பசங்க அவ்வளோக்கு பெரிய பையன் ஆகிட்டானுங்க, எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஒருத்தர் சொல்லி கொடுத்து அவங்களோட இது மாற போகிறது கிடையாது. ஸோ அவங்க என்ன கண்ணில் பார்க்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் இருக்காங்க, ஸோ இவங்க நம்ம மேலே பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறது பசங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அம்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க மேலே ரொம்ப ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு இப்படி தாங்க லைஃப் போயிட்டுருக்கு.
எந்த ஒரு சின்ன ஒரு சண்டையோ, இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை வரலாம். ஒரு பெரிய விரிசல் அந்த அளவுக்கு பெரிய சண்டையெல்லாம் வரவே வராது. அந்த அளவுக்கு நாங்கள் வச்சுக்கவும் மாட்டோம். ஓகேங்களா? எங்களுடைய லைஃப் வந்து இவ்வளோதான் ஜாலியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்த இந்த கொஸ்டின்ஸ் நாலு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் உங்களுக்கு இப்படி இப்போ இருக்குது அப்படி இப்படின்னு சில கொஸ்டின்ஸ் முக்கியமாக வர கொஸ்டின்ஸ்னால நான் அந்த நாளுக்கு உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நான் வந்து இப்படி தாங்க என்னுடைய லைஃப் இப்படி தான், இப்படி தான் இனிமேல் போகும். நான் புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணி அந்த மாதிரியெல்லாம் நான் அது விரும்பலை. ஸோ எனக்கு வந்து இந்த லைஃப்பை வந்து நான் இப்படியே கொண்டு போகிறேன். எனக்கு கடவுள் கொடுத்தது இந்த மாதிரி தான் லைஃப். ஸோ நான் அதை வந்து எப்படி கடவுள் கொடுத்த லைஃப்பை நான் வந்து சரி பண்ணி என் வாழ்க்கையில் வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக மாற முடியுமோ, ஸோ அந்த மாதிரி நான் போய்க்குவேன். நான் ஒரு அடுத்தவங்களுக்கு ஒரு தொந்தரவாவோ அடுத்தவங்களை வந்து இது பண்ணி கஷ்டப்படுத்தி நான் வந்து என் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். என்னால் ஒருத்தருக்கு நல்லதை நினைக்கணும்னு நினைப்பேன். ஸோ அவங்களுக்கு என்னால் ஒரு நல்லது நடந்ததுன்னா அந்த நல்லதுனால எனக்கும் நல்லது தான் அப்படின்னு நான் நினைக்கிற ஆள். ஓகேங்களா? நான் வந்து யாரையுமே வந்து ஏமாத்தியோ எதையுமே பண்ணி நான் இருக்க போகிறதில்ல. என்னுடைய லைஃப் எவ்வளோ நாள் எத்தனை நாள்னு என்னால் சொல்லவும் முடியாது. ஸோ நான் இருக்கிற வரைக்கும் நானும் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நான் சந்தோஷப்படுத்தணும், சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இந்த கார்த்திக். ஓகேங்களா? வேறு எந்த ஒரு தப்பான இதுவும் என்கிட்ட கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லியாச்சு. இனிமேல் ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேளுங்க. உங்ககிட்ட அந்த மனசில் என்ன கேட்கணுமோ அது கேளுங்க தாராளமாக. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து ஒரு சூப்பரான சில வீடியோஸ்லாம் உங்களை கண்டிப்பாக நான் சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.